Hi friends, is sorry Cinemabuz அப்டேட்டில் அடுத்தது ஒரு அதிரடியான ஒரு அப்டேட்டோடு வந்திருக்குங்க. ஸோ ஃபஸ்ட்டு சிக்குடு வைப்ஸ் பாடலுக்கு ரஜினி சார் பயங்கரமாக டான்ஸ் ஆடுற போல இருக்குது. நமக்கு நேற்று வந்து இந்த ட்ரெய்லர்லேயே ஒரு சின்ன கிளிப்பிங்ஸ் ரஜினி சார் அப்படியே படுத்துக்கிட்டு ஒரு டான்ஸ் ஸ்டெப் போடுவார் காலில். ஸோ அதெல்லாம் பார்க்கும்போது தேட்டர் மெட்டீரியல் இந்த சாங்லாம் அப்படின்ற மாதிரி தான் தோணுது. அந்த பாடல் உபேந்திராவும் இருப்பாருன்னு தான் எனக்கு தோணுது. கண்டிப்பாக அந்த சாங்கெல்லாம் பட்டைய கிளம்ப போகுது. இது ஒரு பக்கம். அடுத்தது லோகேஷ் கனகராஜுக்கு வரும். அவர் நேற்றுக்கு பேசும்போது ரஜினி சார் இந்த படத்துக்காக ரொம்பவே மெனக்கட்டிருக்காரு, டூப் போடாமல் நடிச்சிருக்காரு, நாங்கள் பெருசாக எதுவுமே சிஜி யூஸ் பண்ணல, க்ரீன் மேட்டை பார்த்தீங்கன்னா ஒரு சில காட்சிகளுக்கு மட்டும்தான் வேறு வழி இல்லாமல் எடுத்தோம் அப்படின்லாம் சொல்கிறப்பார். ட்ரெய்லரில் நீங்கள் பார்க்கலாம், அந்த மேன்ஷன் பவர் ஹவுஸ் மேன்ஷனில் தேவா மேன்ஷனில் நடக்கக்கூடிய ஒரு ஃபைட் சீனில் ரஜினி சார் அப்படியே அந்த ஒரு சின்னதாக ஒரு பிரிட்ஜுமே இருக்கும், அதை உடச்சிக்கிட்டு அப்படியே கீழே அப்படியே ரோப்பில் அப்படியே கீழே வருவார். இதுதான் வந்து ரஜினி சார் ஹாஸ்பிட்டலில் இருந்திருப்பார், ஒரு வருஷத்துக்கு முன்னாடி ஹாஸ்பிட்டலைஸாக இருப்பார். அந்த டைமில் எல்லாம் சொன்னாங்க லோகேஷ் ராஜர் வந்து அவர் பயங்கரமாக வேலை வாங்கிட்டார், ரஜினி சார் தலைக்கீழ தொங்க விட்டெல்லாம் வந்து சண்டை பண்ண வச்சுட்டாரு, அதனால தான் இப்படி நடந்துச்சுன்னாங்க. ஆக்சுவலாக இதுதான் அந்த fight sequence. So Rajini sir அந்த ரோப்பை பிடிச்சி தலைக்கே வராரு பாருங்க. அது வந்து நிறைய பேர் டூப் பண்ணுறாங்க, கிடையவே கிடையாது. நல்லா பாருங்கள், ஜூம் பண்ணி பார்த்தா உங்களுக்கு தெளிவாக தெரியும் தலைவர் அது இந்த வயசுலேயே ரோப்பை பிடிச்சின்னு தொங்கின்னு வராருனாக்கா மனுஷன் எந்த அளவுக்கு ஹார்ட் எஃபர்ட் போட்டிருக்காருன்றது லோகேஷ் கனகராஜோட பேச்சில் உங்களுக்கு தெரிஞ்சிருக்கணும். தெரியாதவங்க தயவு செஞ்சு போய் வீடியோ பார்க்க சொல்லுங்கள், அவங்ககிட்டலாம் ஆர்கியூ பண்ணவே பண்ணாதீங்க ஹேட்டர்ஸ் கிட்டலாம். அடுத்தது லோகேஷ் கனகராஜ் இப்போது கொஞ்ச நேரத்துக்கு முன்னாடி சன் டிவியில் அந்த கூலி கிரிக்கெட் அந்த டீம் வந்து ஒரு நிகழ்ச்சி ஸ்பெஷல் ஷோ போட்டிருந்தாங்க பாருங்க, ஒரு ப்ரோக்ராம். ஸோ அதில் லோகேஷ் கனகராஜ் கிட்ட வந்து கேட்குறாங்க, நீங்கள் வந்து ரஜினி சாரோடைய எந்த ஒரு சீன் இந்த படத்தை வந்து தேட்டரில் ஃபேன்ஸோட ஆடியன்ஸோட உட்காந்து பார்த்து என்ஜாய் பண்ணணும்னு நினைக்கிறீங்க அப்படின்னு கேட்கும்போது இன்ட்ரோல் பிளாக் அப்படின்ற மாதிரி சொல்லிருக்காரு. அப்போ இன்ட்ரோல் பிளாக் ஏதோ தரமான சம்பவம் இருக்குது போல இருக்குன்னு தான் எனக்கு தோணுது. கிட்டத்தட்ட பாஷா படத்தில் வர அந்த டிரான்ஸ்ஃபர்மேஷன் மாரி தலைவர் அப்படியே காமாக இருக்கக்கூடிய கூலாக இருக்கக்கூடிய தலைவரை எட்டிச்சு எரிமலை மாரி வெடிக்கக்கூடிய காட்சியாக இருக்கும்னு நான் நினைக்கிறேன். அடுத்தது முக்கியமான ஒரு விஷயம், உபேந்திராவுடைய காட்சிகள் வந்து ரொம்ப ரொம்ப சுவாரஸ்யமாக இருக்கும் போது ஃப்ரெண்ட்ஸ். ஏன்னா அவர் காட்டக்கூடிய காட்சிகள் எல்லாமே பார்த்தீங்கன்னா ஒரு மாதிரி ஃப்ளாஷ்பேக் டோனில் தான் இருக்குது. அந்த கலர் கிரேடிங்கே வேறு மாதிரி இருக்குது, யூனிஃபார்மில் இருக்கிறாரு. அதுவும் அவர் காட்டக்கூடிய காட்சிகள் பார்த்தீங்கன்னா அவர் ஃபைட் பண்ணுறக்கூடிய காட்சிகள் வந்து பேக்ரவுண்டில் வந்து பஸ்ஸஸ்லாம் நிற்கிது, பஸ் டெப்போ மாதிரி இருக்குது. ஸோ ஏன் இப்படி இருக்கக்கூடாது? What if Upendra வந்து ஒரு பஸ் டிரைவராக இருந்து தலைவர் அவரோட ஃப்ரெண்டாக அதே பஸ்ஸில் பஸ் கண்டக்டராக இருக்கிற மாரி ஃப்ளாஷ்பேக் காட்சியை காமிச்சாங்கன்னா, கூலியை காமிச்சாங்கன்னா, ஏன்னா லோகேஷ் கனகராஜ் சொல்லிருக்காரு, எங்கள் அப்பா வந்து ஒரு பஸ் இதுவாக தான் ஒர்க் பண்ணார், கண்டக்டர் தான், அவருடைய பேட்ச் நம்பர் தான் தலைவருக்கு நான் கொடுத்துருக்கேன் இந்த படத்துக்கும் போது, ஏன் இதில் வந்து தலைவர் வந்து ஒரு பஸ் கண்டக்டராக காட்டக்கூடாது ஃப்ளாஷ்பேக் காட்சியில்?